ஹலோ. காலையிலே எனக்கு சுத்த தான் செய்யும். சிவகுமார், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
கடவுளே, இன்ன வரைக்கும் மியூட் போட்டே பேசிட்டு இருந்திருக்கேன். சொல்கிறது இல்லையா? ம். சேகரண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எங்கே இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். உதயா, மார்னிங். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொல்கிறது இல்லையா சவுண்டு கேட்குறேன்னு சொல்லிட்டு? இருக்கீங்களா? ஃபேஸு காட்டு. ஊரில் தான்ப்பா. Okay okay. ம், ஃபாரின் போகலையா? தென்மதுரை பாட தமிழ் பாட்டு. நம்மை போல நெஞ்சம் கொண்ட. நீ சைலண்ட் போட்டிருக்கேன்னு நினைச்சேன். இல்லை இல்லை இல்லை, பேசிட்டு தான் இருக்கேன். சுத்துச்சா? சுத்துது காலையில். அதனால வந்து என்ன பண்ணேன்னா மியூட் பண்ணேன் கடுப்பாயிட்டு. அதுக்கப்புறம் சுத்தாமல் இருக்கும்போது நான் பாட்டுக்குள்ள பேசிகிட்டே இருந்தேன். ஆர்டிஎக்ஸ் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட் டைம் லைவ் வந்திருக்கீங்க. டீ குடிச்சாச்சா? நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும். Nice, thank you.
சேகரண்ணா, என்ன விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? சரிப்பா, பருத்தி எடுக்கலாம். சரி சரி சரி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க. பாய் பாய். பருத்தி வர ஆரம்பிச்சிச்சா? தண்ணி படம் இருக்கு. நாலு பேர்கள் கண்படக்கும். ஒரு வயலில் செடியாக தான் நிற்கிது, காய் சரியாகவில்லை, சரியாக காய்க்கலையா? சரி சரி, வெயில் வந்தாலும் வெயில் நல்லா தானே இருக்கும். வெயில் வந்துச்சுன்னா தானே காய் வரும், பருத்தி வெடிக்குன்னு சொல்லுவாங்க. சரி சரி, மறுபடியும் ஃபாரின் போகிற ஐடியா இல்லையா? ஏய் பாப்பா, மிதுனா, மிதுனா, என்ன பண்ற? வா, வந்து எடுத்து வச்சு படி. நாலு பேர்கள்.
ஏய், வெளில போ. யாராவது இருக்கீங்களா? சின்னத்துரை வணக்கம். காலை கதிரொளியே, என் கலை உலகின் எதிரொலியே, எந்நாளும் அன்பை மறவா ஒரு அழகிய புதிரொலியே, என் வாழ்வில் நாள்தோறும் ஐயோ மகிழம் பூவாய் திகழும் மனமறிய கனிமொழியே, நீ பேசும் தமிழ்மொழியே, என் தாய்மொழியே, அழகு மலரே. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேங்க உங்கள் கமாண்டு படிக்கிறதுக்குள்ளேயும். அப்துல் ஹாய், வணக்கம், காலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? ஏன் என்னாச்சு, லைக் போடவும் கிளம்புறீங்க? சரி ஓகே, வேலை இருந்தால் பாருங்க. பாய். My like 4. Chinnathurai எப்படி இருக்கீங்க? நலமா? ஊரை கேட்காது. நாலு பேர். Hello, hi Joel.
இவ்வுலகிற்கு வரும்போது எல்லோரும் எல்லாம் தெரிந்து கொண்டு வந்தால் தேவைப்படாது கல்வி. இதை என்றென்று ஒரு நாள் நீ உணர்ந்தால் இனி என்னாலும் வராது உன் வாழ்வில் தோல்வி. சூப்பர் சூப்பர் உங்களோட கவிதை. ஹலோ, சொல்லுங்க ஜோயல், எப்படி இருக்கீங்க? ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க, நலமா? டீலாம் குடிச்சாச்சா? எந்த ஊர்? நாலு பேர்கள் கண் படக்கூடும். எஸ், ஹாஃப். அது கையில் ஒரு கையில் வந்து வேலை பார்த்துட்டு இருக்கேன், அதான் ஹாஃபாக இருக்கு. பேலன்ஸ் ஃபுல்லாக இதில் இருக்குது இந்த கையில். சரி சரி, நான் ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட். சேனலை பாருங்கள், பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள். நெஞ்சுக்குள்ளே சொன்னால் புரியுமா? அது கொஞ்சி கொஞ்சி. அதுதான் க்ரீன் சூப்பர், அந்த க்ரீன் சூப்பர். ஓ அப்படியா? இங்க பாருங்க, எங்களோட கார்டன் செம்பருத்தி, நெல்லி. ராயல் ப்ரோ வணக்கம், வாங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இது இல்லைம்மா, எது இது நல்லா இருக்கா? ஒன்றே ஒன்று கண்ணு கண்ணு இதே இடத்துல தான் ஆல்ரெடி வந்துச்சு. இப்போ பைக் இருந்துச்சுல, பைக் இதுவா எங்கள் வீட்டுக்கு முன்னாடி. காளிக்கதிரை இதுவரை யூடியூப் சேனல் காணாத ஒரு அழகிய புதிரை. உன் கண் எதிரே எத்தனை வாசமுள்ள பூக்கள் மலர்ந்தாலும் அவை யாவும் உன் ஒரே ஒரு புன்னகை ஈடாகுமா? அப்படியா? லைக் போட்டேன், thank you. ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? அது கார்டன், அது ஊஞ்சல், பார்க் ஏரியா. சிறுவர் பூங்கா, நாங்கள் தான் மரம் வச்சுருக்கோம்.
மாங்காய் மரம் இல்லையே, அது சீத்தா சீத்தா பழம். இது வேப்ப மரம். அந்த க்ரீன் பாருங்க, அது மாங்காய் இல்லை, அது வேப்ப மரம் தான். அங்கே இருக்கிறது தானே அந்த வீட்டில். அது அது பேர் என்ன, வேப்ப மரம் தான். அப்படி இருக்கு க்ரீனாக. மழை பெஞ்சிச்சா அதனால் அப்படி விட்டு விட்டு 2 நாள் மழை பெய்யும். காலை உணவு பொண்ணு பொண்ணு மாதிரி இருக்கு. எது மரமா? உங்க டேஸ்ட்டு வேற மாதிரில இருக்கு. ம். காலை உணவு இனிதான் சாம்பார் செய்யலான் இருக்கேன். இப்போ தான் ஒலை வச்சு அரிசி போட்டுட்டு அப்படியே வாச தெளிக்கலான்னு வந்திருக்கேன். நீங்களாம் சாப்பாடு செஞ்சிட்டிங்களா? கோலப்பொடியை காணுமே. நாலு பேர்கள் என்பதை கூறு. இல்லைம்மா, அப்போ என்னத்தம்மா சொல்கிறீங்க? அந்த நீ எதை சொல்கிறீங்கன்னு தெரில. என்னது இல்லை, இனிமேதான். சரி சரி. லைவ் எப்போ? ஒரு முறை லைவ் எப்போ? நெக்ஸ்ட் லைவா? நெக்ஸ்ட் லைவ் தெரியலையே. டைம் கிடைக்கும்போது லைவ் போடுவேன். சேனலை சப்போர்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைவ் போடும்போது, வீடியோ போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க. சூப்பர். ஐயோ, தப்பாக போட்டேனே. அது ரவுண்ட் இல்லை, சங்கு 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 சங்கு.
மன்னவன் பேரு சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன். என்ன சார்? ம், எதுக்கு கத்துறீங்க? என்ன ஊரு? ராம்நாத் டிஸ்ட்ரிக். சொன்னேனே கேட்டு. அந்த பைக்குள்ள பாரு, கட்டப்பையில் கிடக்கு. அதில் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். சேர ஊரை கேட்காது. அனைத்து சொந்தம் மஞ்சள் பூசும், மஞ்சள் பூசும். இல்லைல. இதுதான் என்னோட கோலம். நல்லா இருக்கா? அதிகாலை அவள் போட்ட வாசல் கோலம் அழகாய் இருப்ப இதை கண்டு நான் ரசித்தேன் அவளையும் அன்று. அதனால் தானோ என்னவோ என் வாழ்க்கையை அலம். சின்னத்துறை எப்படி ஒரு ஏதாச்சும் ஒன்று பார்க்கவே கவிதை வந்துருமோ? இதுதாங்க என்னோட கோலம். என்ன ஊரு? என்னவென்று சொல்வதம்மா வந்து அவர் பேரழகை சொல்ல மொழி இல்லையம்மா கொஞ்சி வரும் பேரழகை. வெளில போ, வெளில போ. சீக்கிரம் போய் சீக்கிரம் வரணும். டைம் ஆயிடுச்சு, 7 மணி ஆயிடுச்சு. சோறு பொங்குது, அதை கூட பார்க்கலாம். ஹலோ, யார் இருக்கீங்க? எல்லாரும் ஓடிட்டீங்களா? மலரே மலரே ஒரு